கல்லீரலில் இருந்த புற்றுநோய் கட்டியை அகற்றி திருச்சி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை. இதுகுறித்து திருச்சி அரசு மருத்துவமனை முதல்வர் குமரவேல் தெரிவித்துள்ள அறிக்கையில், திருச்சி மாவட்டம் திருநெடுங்குளத்தைச் சேர்ந்த 75 வயது முதியவர் ஒருவர் கடுமையான வயிற்று வலியுடன் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். திருச்சி அரசு மருத்துவமனையில் மேற்கொண்ட பல்வேறு பரிசோதனைகளில் அவரின் கல்லீரலின் மேற்பகுதியில் கட்டி இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதயம், நுரையீரல், மயக்க மருந்து நிபுணர்கள் உள்ளிட்ட குழுவினர் அளித்த லேப்ராஸ்கோபி சிகிச்சை மூலம் கல்லீரலின் வலது பக்கத்தில் இருந்த கட்டி 60% கல்லீரலுடன் சேர்த்து அகற்றப்பட்டது. இதயம் வெளியேற்றும் இரத்தத்தில் 25% கல்லீரலுக்கு செல்வதால் மிகவும் கவனத்துடன் நவீன கருவியை பயன்படுத்தி அனுபவம் வாய்ந்த மருத்துவ குழுவினர் முதல்வர் குமரவேல் தலைமையில் கண்காணிப்பாளர் உதய அருணா, துணை கண்காணிப்பாளர் அருண்ராஜ் ஆகியோர் மேற்பார்வையில் மருத்துவர்கள் கண்ணன், சங்கர், ராஜசேகரன், கார்த்திகேயன், இளங்கோ, இளவரசன் ஆகியோர் அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். இந்த அறுவை சிகிச்சையில் கல்லீரலின் மேற்பகுதியில் 1.5 கிலோ எடையுள்ள கட்டி அகற்றப்பட்டது. செரிமானத்திற்கு தேவையான ஹார்மோன், புரோட்டீன், இரத்த உறையும் காரணிகள், எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவது, செரித்த உணவுகளை உறிஞ்சுவது, உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளை மேற்கொள்ளும் கல்லீரல் மனிதர்களின் ஒரு முக்கிய உறுப்பு என்பதால் அது குறித்த விழிப்புணர்வு மக்களிடம் அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் வைரஸ் பாதிப்பு, அதிகமாக மது அருந்துவது, பரம்பரை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கல்லீரலில் புற்றுநோய் ஏற்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளில் பல லட்சங்கள் செலவாகும் கல்லீரல், உணவு குழாய், கணையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்படும் கட்டிகளை அகற்றும் சிகிச்சை திருச்சி அரசு மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.